சிம்பிள் தமிழின் அன்பு வணக்கங்கள். நான்காம் வேற்றுமை கு சேர்ப்போமா? நான்காம் வேற்றுமை உருபு கு. கு என்ற உருவை பெயர்ச்சொல்லுடன் சேர்க்கும் பொழுது எவ்வாறு மாற்றமடைகின்றது என்பதை அவதானிப்போம். முதலில் இந்த வாக்கியத்தை கவனியுங்கள். தம்பி போனான். அடைப்புக்குறிக்குள் உள்ள பெயர்ச்சொல் கடை. கடை என்பதற்கு கு என்ற நான்காம் வேற்றுமையை உருவை சேர்ப்போம். எங்கே போனான்? தம்பி எங்கே போனான்? கடைக்கு. தம்பி கடைக்கு போனான். வினா 2. வழங்கப்படுவது பணம். எதற்கு வழங்கப்படுவது பணம்? வேலை என்ற பெயர் சொல்லுடன் கு சேர்க்கப்படுகிறது. எதற்கு வழங்கப்படுவது பணம்? வேலைக்கு. வேலைக்கு வழங்கப்படுவது பணம். அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்கள். பரிசு கொடுத்தார். அடைப்புக்குறிக்குள் நண்பன் என்ற பெயர் சொல்லுக்கு கு உருபு நான்காம் வேற்றுமை சேர்த்தல் வேண்டும். வினா சொல்லது கு உருபு நான்காம் வேற்றுமைக்குரிய வினா. யாருக்கு பரிசு கொடுத்தான்? நண்பனுக்கு. நண்பனுக்கு பரிசு கொடுத்தான். அடுத்த எடுத்துக்காட்டு. உணவு வேண்டும். அடைப்புக்குறிக்குள் உள்ள பெயர்ச்சொல் பசி, கு உருபு சேர்த்தல் வேண்டும். வினா சொல்லது எதற்கு உணவு வேண்டும்? பசிக்கு உணவு வேண்டும். இதிலிருந்து நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். நான்காம் வேற்றுமையை வாக்கியங்களில் பயன்படுத்துவதற்கு உதவியாக நாம் எங்கே, யாருக்கு, எதற்கு என்ற வினாக்களை பயனிலையுடன் தொடுத்தல் வேண்டும். இப்பொழுது பெயர் சொற்களுக்கு கு உருபுகளை சேர்ப்போம். பல் ஒரு பெயர்ச்சொல், கு உருபு நான்காம் வேற்றுமை சேர்த்தால் எப்படி வரும்? பல்லுக்கு. கல் கு கல்லுக்கு. கண் கு கண்ணுக்கு. விண் கு விண்ணுக்கு. மீன் கு மீனுக்கு. மீ நெடிலெழுத்து, இன் மெய்யெழுத்து. இதற்கு கு சேர்க்கும் பொழுது இன் மறைந்து இன் வரிசையில் உள்ள நகர வரிசை நு இடம்பெற்றுள்ளது. தேன் கு தேனுக்கு. தேர் கு தேருக்கு. இர் மறைந்து டு, அதே வரிசை டு உயிர்மெய் எழுத்து. மோர் கு மோருக்கு. நாய் கு இது கொஞ்சம் வித்தியாசம் பாருங்கள். நா நெடிலெழுத்து, இ மெய்யெழுத்து. அதற்கு கூ சேர்த்தால் எவ்வாறு வரும்? இது ஒரு வித்தியாசமா வரும் பாருங்கள். நாய் கூ நாய்க்கு, வாய் கூ வாய்க்கு. இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருங்கள். கரும்பு கு கரும்புக்கு, இரும்பு கு இரும்புக்கு, கதவு கு கதவுக்கு, செடி கு செடிக்கு, கிளி கு கிளிக்கு, சிப்பி கு சிப்பிக்கு, மணி கு மணிக்கு. இங்கே கவனித்தீர்களாயில் செடி, கிளி, சிப்பி, மணி எல்லாம் முடியும் இடத்தில் இ இ என்ற ஒலி வெளிவருகிறது. அதன் காரணமாக இந்த சொல் மீண்டும் அப்படியே வருகிறது. அதனுடன் இக்கு சேர்கிறது. அம்மா கு அம்மா புக்கு. அவதானியுங்கள். அம்மா கு அம்மா புக்கு என கு சேருமிடத்தில் வு வருகிறது. அப்பா கு அப்பாவுக்கு, பூங்கா கு பூங்காவுக்கு, நடனம் கு. இறுதியில் உம் வந்திருக்கிறது. நடனம் உம். அப்ப உம் மறைந்து நடனத்திற்கு. இந்த இடத்தில் பாருங்கள், இக்கு இக்கு கொண்டு வராமல் இம் இத்தாகி அதற்கு அடுத்து தகர வரிசை த தா தி தி it கு நடனத்திற்கு. தோட்டம் கு தோட்டத்திற்கு, குளம் கு குளத்திற்கு. நன்றி, வணக்கம்.